எல்லாருக்கும் ஹாப்பி விமன்ஸ் டே. இந்த விமன்ஸ் டேல இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மூன்றாவது கண்ணை திறக்கும்னு நான் நம்புகிறேன். தியாகம் செய்த பெண் அவங்களோட வாழ்க்கை இப்போ எப்படி இருக்குது, மோசம் செய்த பெண் அவங்க வாழ்க்கை இப்போ எப்படி இருக்குது, நம்ம வாழ்க்கையில கடவுளுடைய சக்தி எவ்வளோ பெருசு, நமக்கு எதிராக சில மனிதர்கள் நம்மளை எதிர்த்து மனசுல காயத்தை ஏற்படுத்தினா அதுக்கு நீங்க எந்த மாதிரியான விஷயங்களை இந்த நாள்ல இருந்து செய்ய வேண்டும், எதை செஞ்சா கடவுள் உங்களை என்ன அள்ளி கொடுப்பாரு அப்படின்ற ஒரு முக்கியமான ரகசியங்கள் இந்த பதிவில் அடங்கியிருக்குது. ஒரு ஒரு மாற்றத்தையும் கடவுள் ஆண்கள் மூலமா கொண்டு வராரா பெண்கள் மூலமா கொண்டு வராரான்றது நீங்க இன்னைக்கு வரைக்கும் புரிஞ்சுக்கல. பெண்களுடைய சக்தி எப்படிப்பட்டது, அவங்க எந்த மாதிரியான கேரக்டர்ஸ்ல இருந்தா அந்த சக்தி அவங்கள ஒரு உயர்ந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போகுது, அந்த குடும்பத்துக்கு எப்படி அந்த பெண்ணுடைய நல்ல கேரக்டர்ஸ் பாதுகாப்பா அமையுது, இது எல்லா விஷயத்தை பத்தி தான் இந்த பதிவு. நம்ம எல்லோருமே நம்முடைய அம்மாவுக்கு நன்றிகளை சொல்லலாம். அதே போல கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய அம்மாவுடைய பெயரையும் தயவு செய்து குறிப்பிட வேண்டும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு அம்மாக்களும் நம்மளுடைய முதல் தெய்வம். ஸோ பெண்களும் சரி ஆண்களும் சரி எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணுன்றது தெரியாம ஒரு மோசமான வாழ்க்கையை வாழ்வதற்கு நாமளே அதற்கு தடையை ஏற்படுத்திக்க கூடாது. ஒரு அற்புத சக்தி உங்களை வழி நடத்துதுன்னு நாம நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம். ஆனால் அந்த அற்புத சக்தி இந்த மாதிரியான மனிதர்களுக்கு வழி நடத்துது, ஆனால் அது ஆபத்துல கொண்டு போய் சேர்க்குது. அப்ப ஆபத்துல கொண்டு சேர்க்கக்கூடிய அற்புத சக்தி ஏன் செய்யுது, அதற்கு எந்த மாதிரியான மனிதர்கள் அந்த ஆபத்துடைய வட்டத்துக்குள்ள போய் மாட்டி சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்றதையும் இந்த பதிவு உங்களுக்கு சொல்லப்படுது.
ஸோ திரும்பவும் சொல்கிறேன், பாவத்தின் சம்பளம் மரணம். உங்களுக்கு எதிராக ஒருத்தவங்க மன கஷ்டத்தையும் மன பாரத்தையும் யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில கடவுள் காப்பாற்றுவாரான்றதே பெரிய கேள்விக்குறி. அவர்கள் கொடுத்ததை நீங்கள் எப்படி எடுத்துக்கணுன்றதை பொறுத்து உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாக மாறப்போகுதா இல்லை இதே நிலை தொடரப்போகுதா அப்படின்றதுக்கு உண்டான பதில்களும் இந்த பதிவில் 100க்கு 100 இருக்குது. ஒரு இன்ட்ரடக்ஷனே 4 நிமிஷம் அப்படின்னா மெயினான சப்ஜெக்ட் எப்படி இருக்குன்றதை யோசிச்சு பாருங்க. ஸோ எல்லா பதிவுகளும் உங்களுக்கானது. திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் நினைச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை இப்போ இந்த நிமிஷம் இந்த விமன்ஸ் டே அன்னைக்கு மலரப்போகுது நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை முழுவதும் கேளுங்கள்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் ஹாப்பி விமன்ஸ் டே. ரொம்ப சந்தோஷமான நாள் இல்லை. விமன் அப்படின்னாவே அம்மா ஞாபகம்தான். அன்பேசாயில எனக்கு எல்லாருமே அம்மாக்கள் தான். எனக்கு இந்த இடத்துல விவேகானந்தருடைய ஞாபகம்தான் ஜாஸ்தி வருது. அவர் எல்லா பெண்ணையும் அம்மா என்று மட்டும்தான் அவர் அழைப்பார். அவ்வளவு பெண்கள் மேலே ஒரு மரியாதையும் ஒரு பக்தியும் அவருக்கு இருக்குது. சில பேருடைய சொற்பொழிவு நமக்கு மோஸ்ட் ஆஃப் the inspiration வேர்ட்ஸாக இருக்கும். ஸோ அது போல தான் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் அந்த சொற்பொழிவுகள் 1-2 விஷயங்கள் மூலமாக எனக்கு கிடைச்சது. அதையும் தாண்டி பெண்களை மதிக்கிறவங்க வாழ்க்கையில் முன்னேறுவாங்க, பெண்களை அடிக்கிறவங்க வாழ்க்கையில அழிஞ்சு போவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஸோ பெண்களை வாடி போடின்னு கூட சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு சில கணக்கு இருக்குது. ஸோ அந்த இடத்துல நாம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, நாம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், இது எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீ பெண்ணை மதிக்கிறியா நீ சொர்க்கத்துக்கு, நீ பெண்ணை அழிக்கிறியா நரகத்துக்கு. அந்த வாழக்கூடிய வாழ்க்கையில அது இந்த ஜென்மத்திலேயே கடவுள் உணர்த்துறாரு. பெண்களை உதைக்கிறவனுக்கு காலு விளங்காம போகுது. பெண்களை எச்சு துப்பி அசிங்கப்படுத்துறவனுக்கு எதுவுமே சாப்பிட முடியாம போகுது. பெண்களை அதிகமா அடிக்கிறவனுக்கு கை கால்கள் செயலிழந்து போகுது. கடைசி காலத்துல ஒரு ஆண் எந்த அளவுக்கு சுதந்திரமா இருக்கிறானோ அது அப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம், அவன் எந்த பெண்ணையும் அவன் கொடுமைப்படுத்தல, எந்த பெண்ணையும் அவன் கேவலப்படுத்தல. அவன் பெண்ணை தன்னோட தாய் மாதிரி மனைவியையும் நினைச்சான், மற்றவர்களையும் நினைச்சான். ஒரு தப்பான வார்த்தையோ அசிங்கமான வார்த்தையோ ஒரு கெட்ட வார்த்தையையோ அந்த பெண்ணை அவன் பேசல அப்படின்னு. ஸோ இது மாதிரி பல பல விஷயங்கள் நாம தெரிஞ்சுக்கலாம். அது இந்த ஹாப்பி உமன்ஸ் டேல பெண்களை பற்றி பேசுறதுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ஆண்களும் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் கேட்டுட்டு தானே இருக்காங்க. அப்போ அவங்களுக்கும் இந்த விஷயங்கள் தெரியணும்ல. இதுல சில ஆண்களுக்கு கொஞ்சம் கோபம் மனைவி மேல, என் மனைவி கேரக்டர் சரியில்லை, என்னோட மனைவி என்னை மதிக்கல அப்படின்னு. நான் ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, உங்க மனைவி கேரக்டர் சரியில்லை அப்படின்னா நீங்க விலகி நில்லுங்க. நீங்க விலகி நில்லுங்க, மனசளவுல விலகி நில்லுங்க. என்னைக்குமே நம்மளுடைய புனிதம் கெட்டு போயிடக்கூடாது. மனைவியோட கேரக்டர் சரியில்லைன்னா உடனே கணவர் என்ன நினைக்கிறாருன்னா, உன்னோட கேரக்டரை விட என்னுடைய கேரக்டர் நான் ஒர்ஸ்டாக்குறேன் பாருன்னு சொல்லி வேண்டாம். ஸோ என்னைக்குமே சரி, யாரையும் மனதார காயப்படுத்தவே கூடாது. அவங்க கிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்கிறதுன்றது ஒரு முயற்சி இருக்குது, அதை நீங்க செய்யுங்க. அதுல நீங்க தோல்வி அடைஞ்சிட்டா அதை பத்தி கவலைப்படுவதற்கு அங்க ஒண்ணுமே இல்லை.
ஸோ கண்டிப்பாக ஒரு காலத்தில் திருந்துவதற்கு உண்டான வழிகளை ஒரு காயத்தின் மூலமாக இல்லை ஒரு துன்பத்தின் மூலமாக அந்த பெண்ணுக்கு கடவுள் போதிப்பார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேரோட அன்பே சாயில இப்படிப்பட்ட விஷயங்களும் பெண்கள், நான் என் புருஷனை நான் நம்பிக்கை துரோகம் பண்ணேன், என் புருஷனோடக்கு தெரியாமல் நான் ஒரு நண்பர் கூட ரகசிய உறவு நான் வச்சிருந்தேன், அப்போ எனக்கு பெரிய சந்தோஷத்தை அது கொடுத்துச்சு. ஆனால் இன்னைக்கு நான் நடுத்தெருவில் நின்றுக்கிட்டு இருக்கேன், என் வாழ்க்கையில கடவுள் காப்பாற்றவே இல்லை அப்படின்னு சொல்லி அழுதாங்க. ஏன்னா யாரு நம்பிக்கை துரோகம் பண்றாங்க, ஆணா பெண்ணான்னு கடவுள் பார்க்கல. ஏன்னா கடவுள் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் தனித்தனி நியதியெல்லாம் சொல்லல. அப்படி எங்கே சொல்லியிருந்தாருன்னா நீங்க காட்டுங்க. நம்ம அன்பே சாயில பெண்களே அப்படின்னு சொல்லியிருக்காரா, ஆண்களே அப்படின்னு சொல்லியிருக்காரா, குழந்தைகளே அப்படின்னு சொல்லியிருக்காரா, முதியவர்களே அப்படின்னு சொல்லியிருக்காரா, நண்பர்களேன்னு சொல்லியிருக்காரா? என்ன சொல்லியிருக்காரு? பெண்ணோ ஆணோ அவசியமே இல்லை. உனக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு சொல்லக்கூடிய பதிவுகள் தான் அத்தனை பதிவுகளும். ஸோ நாம கூட வந்து இங்கே பெண்களை பற்றி என்ன இருக்கிறதா அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ ஒரு 100 பெண்கள் 90% ஓகேனா 10% சில பெண்களுக்கு மாய சக்தியால் பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அதுக்காக ஆண்களையே குறை சொல்லிட முடியாது, பெண்களும் இதில் இருக்காங்க. என்ன, பெண்களை விட ஆண்கள் ஜாஸ்தியாக இருக்காங்க, அவ்வளோதான் பிரச்சனைங்க, வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. அப்போ யாருக்கு எந்த விஷயங்கள் மூலமாக ஒழுக்கக்கேடான விஷயத்தில் செயல்பட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு உரிய தண்டனையை அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய துன்பத்தை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ யாரு என்ன சொன்னாலும் நாம அவங்கள பற்றி கோபப்படவோ ஆத்திரப்படவோ தேவையே இல்லை. உங்களுடைய இயல்பான கேரக்டர்ஸை எங்கேயுமே நீங்க புரிஞ்சுக்கோங்க, அசிங்கப்படுத்திடக்கூடாது. அதாவது நம்ம இயல்பான கேரக்டர்ஸ், நம்ம வந்து ஒரு பர்ஃபெக்ஷனான லைஃப்ல போயிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு இப்படிப்பட்ட எதிராக சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னும் போது அந்த இடத்துல உங்களுடைய சைலண்ட் எப்படிப்பட்டதோ அப்படிப்பட்டது தான் உங்க வாழ்க்கை வெற்றிகரமாக மாறும். அந்த இடத்துல நீங்க கொந்தளிச்சிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு டிப்ஸு, ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன். ஒரு கேம் ஆடினா 10 பாயிண்ட் போனஸு, 20 பாயிண்ட் போனஸு, 30 பாயிண்ட் போனஸ்ன்னு சொல்லி கொடுப்பாங்க. அது நீங்கள் விளையாண்டுருந்தா தெரிஞ்சிருக்கும், இல்லை உங்கள் குழந்தைங்க கிட்ட கேட்டு பாருங்க. இப்போ ஒவ்வொரு கேமுக்கும் நீங்கள் முன்னேற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு போனஸ் பாயிண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த போனஸ் பாயிண்ட் எதுக்குன்னா, உங்களுக்கு ரிஸ்கான இடத்துல அந்த போனஸ் பாயிண்ட் உங்களை காப்பாற்றும். சேம் அதே டிட்டோ தான் இங்கேயும். நமக்கு யாரையும் நமக்கு எதிராக துரோகம் செய்கிறவர்களை, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்கள வந்து நம்ம மன்னிச்சுட்டு நம்ம கேரக்டர்ஸை எந்த இடத்துலையும் சேதப்படுத்தாமல் அசிங்கப்படுத்தாமல் பார்த்துக்கிட்டோன்னா ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கு போனஸ் பாயிண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு இடத்துலையும் வரும். ரைட்டா? அப்போ நீங்க அவங்களுக்கு எதிராக பேசும்போது அந்த போனஸ் பாயிண்ட்ல இருந்து ரெடியூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த தாயக்கட்டை மாதிரி மேலே போயிட்டே இருப்போம். திடீர்னு பாம்போட தலையில போய் அந்த காயின் வந்து நிற்கும். உடனே அந்த பாம்போட வால் எங்கே முடியுதோ அங்கே போயிடுவோம். கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள கீழே லாஸ்ட் ரவுண்டுக்கு வந்துடுவோம். ஸோ இப்படி தான் மாறி மாறி நடக்கும் வாழ்க்கையும் அப்படிதான். அப்போ இந்த இடத்துல கடவுள் என்ன நமக்கு சொல்றாருன்னா, இது தாயக்கட்டை மாதிரி வாழ்க்கை இல்லை, இது இப்போ வந்திருக்கக்கூடிய நவீன கேம்ஸ் மாதிரி. நீ வந்து ஆட்டத்தில் கவனத்தோட இருந்தன்னா உனக்கு போனஸ் பாயிண்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் தாயம் விளையாடுறதுன்றது அதிர்ஷ்டத்தை பேஸ் பண்ணுது. ஆனால் சில இப்போ வரக்கூடிய கேம்ஸு, நான் எல்லா கேம்ஸும் சொல்லலை, சில வரக்கூடிய கேம்ஸ் வந்து அறிவை பயன்படுத்தி வருது. அப்போ உன்னுடைய வாழ்க்கை அறிவை பயன்படுத்து, அதுலேயும் பர்டிகுலராக ஆன்மீக அறிவை பயன்படுத்து. அந்த ஆன்மீக அறிவு ப்ராக்டிக்கலான நாலேஜை விட உனக்கு வாழ்க்கைக்கு மிக தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். உன் கூடவே இருந்த துரோகம் செஞ்சா கூட நீ உனக்கு துரோகமே நடக்காத மாதிரி நீ எப்படி வாழ்வியோ அப்படி வாழு. கண்ணீர் சிந்தாத. கண்ணீர் சிந்தறதால உன்னுடைய பலத்தை நீ இழக்காத. கண்ணீர் சிந்தறதால நம்ம பலத்தை இழந்துடுவோம். புரியுதா? அப்ப அந்த கண்ணீரை கூட சிந்தக்கூடாது. அந்த மாதிரி ஸ்ட்ராங் மைண்டா, ஸ்ட்ராங் உமனா, ஸ்ட்ராங் மேனா மாறணும். ஸோ அப்படிப்பட்ட வைராக்கியத்தை நீங்க உருவாக்கி வச்சு பாருங்க. அதை பாதுகாத்தும் வச்சுக்கோங்க.
அதை கொஞ்சம் கூட சிந்தாம சிதறாம வைங்க. ஸோ எல்லா விஷயங்களும் உங்க வாழ்க்கையில பலமா நடக்கும். ஆனா நீங்க அறிவுபூர்வமான வாழ்க்கையை வாழணும். அதுதான் திரும்ப திரும்ப சொல்றேன். உங்களை எதிர்த்து வரக்கூடிய பேச்சுக்கள் அதை பார்த்து மனம் கலங்கக்கூடாது. அதுக்காக அவரோட சட்டையை பிடிச்சி கேட்கவும் கூடாது, கேட்கவும் கூடாது, மனம் கலங்கவும் கூடாது. இங்க நடப்பவை அத்தனையும் நன்மைக்கே அப்படின்ற ஒரு உயர்ந்த தத்துவத்தின் அடிப்படையில் அதை நீங்க வச்சுக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அது மட்டும் இல்லாம இந்த விமன்ஸ் டே அன்னைக்கு பெண்கள் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர்கள் அப்படின்றது நாம நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம், எக்கச்சக்கமான பதிவில் சொல்லியிருக்கோம். அதை நாம இப்போ வரைக்கும் பயன்படுத்திக்காம இல்லை தெரிஞ்சுக்காம இருக்கிறதுல தான் ஒரு மோசமான ஒரு மனநிலையில நாம் இருக்கிறோம். அப்போ இந்த ஒரு விஷயத்தை என்னைக்குமே நீங்க இப்போ கூட அதை முறைப்படி செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டா வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீரும். ஏன்னா இது பொறுத்த வரைக்கும் பெண்களோட கையில தான் வாழ்க்கையோட ரகசியமே அடங்கியிருக்குது. ஒரு வீட்டில் வாங்கன்னு சொல்லி வரவேற்பது பெண்கள் தான். அதுக்காக பெண்கள் தான் அந்த வேலை செய்யணுமா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான விஷயத்துக்கு நான் வரல. தயவு செய்து அப்படி வந்து நினைக்க வேண்டாம். பெண்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அந்த அளவுக்கு குடும்பம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் ஒன்று சொல்கிறேன், 20 வருஷமா துரோகத்தை பற்றி மட்டும் பார்த்த ஒரு பெண், அவங்க வந்து இந்த அன்பே சாய் ஆடியோவை கேட்டுட்டு அவங்க சொன்னது ஒன்றே ஒன்று தான். இது வரைக்கும் உங்களோட பதிவை நான் கேட்டதில்லை தம்பி, ஆனால் ரீசெண்டாக கேட்குறேன். நீங்கள் என்னென்னலாம் சொல்கிறீங்களோ அதெல்லாம் 20 வருஷம் எனக்கே தெரியாமல் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்போ போன ஜென்மத்தில் நம்ம எல்லாம் பேசியிருக்கோம் போல இருக்கு அப்படின்னாங்க. 20 வருஷமாக துரோகம் செய்த பெண், துரோகம் செய்த கணவர், சாரி பெண் இல்லை கணவர், அதை வந்து அவ்வளவு கஷ்டத்தை இருந்தாலும் சரி அவங்க வாழ்க்கையை எப்படி மாத்துறாங்கன்னா இந்த குடும்பம், இந்த குழந்தை, ரெண்டாவது அவங்க நலன், இந்த 3 விஷயத்தை மட்டும்தான் செஞ்சாங்க.
அதுக்கப்புறம் செய்து அவங்க தன்னுடைய ரெண்டு பசங்களை, ஒருத்தர் வந்து ரெண்டு பேருமே, ஒருத்தர் வந்து கலெக்டர் நம்ம ஸ்டேட்டில் இல்லை வேறு ஸ்டேட்டில், இன்னொருவர் வந்து பெஸ்ட்டு சர்ஜன் டெல்லியில் ஹேம்ஸ் ஹாஸ்பிட்டலில். இந்த ரெண்டு, ஏன்னா அவங்களுக்கு அந்த துரோகம் வந்து வேற லெவலில். கணவர் இன்னொரு பெண்ணை அவங்க வீட்டுக்குள்ளேயே கூப்பிட்டு வந்து இந்த அம்மாவுக்கு அவ்வளோ சித்திரவதைய மன ரீதியாக அடிக்கிறது உதைக்கிறதெல்லாம் கிடையாது, மன ரீதியான ஒரு டார்ச்சர். இந்த பெண்ணை வீட்டை விட்டு, இந்த பெண்ணையும் அந்த ரெண்டு குழந்தைங்களையும் வீட்டை விட்டு துரத்தணுன்ற டார்கெட்டில் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் இவங்க என்னெல்லாம் வேலைகள் செய்ய முடியுமோ தன்னால், இந்த கூடை பின்னுறது, ஒயர் கூடை பின்னுறது, அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் இது இதெல்லாமும் ஒரு 4-5 வேலைகள்லாம் நான் செஞ்சு அதில் சம்பாதிச்சு அதில் குழந்தைங்களுக்கு சேர்த்து வச்சு என்னோடய பசங்க ரெண்டு பேருமே இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிக்க வச்சார் என் கணவர். ஆனால் என்ன பழி வாங்கணும்னு சொல்லி ரெண்டு பேரையும் தமிழ் மீடியத்தில் சேர்த்து வச்சுட்டாரு. கடவுளே எனக்கு வழித்துணையாக இருக்கணும்னு சொல்லி நான் ஒரு கடவுளை மட்டும் இல்லை, எல்லா கடவுளையும் வணங்குவேன் தம்பி. இன்னைக்கு எனக்கு வயசு வந்து 60. 60 வயசுல எனக்கு ரெண்டு குழந்தை பசங்க நல்லா படிக்கிறாங்க, சாரி நல்ல வேலையில் இருக்காங்க, நல்ல அவங்களுக்கு பிடிச்சமான பெண்களை என்னுடைய சம்மதம் இருந்தால் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னாங்க. இதை விட பெத்த அம்மாவுக்கு என்ன ஒரு மதிப்பு கொடுக்க முடியும்? என்னோட பேரை என் பேத்தி எல்லாம் ரொம்ப அழகாக ரொம்ப அவ்வளோ கவனிச்சுக்கிறாங்க. என்னுடைய கணவர் குடிபோதைக்கு அடிமையாகி பல இடத்துல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு மனுஷன் இறந்தே போயிட்டாரு. நாங்கள் நல்லா இருக்கிறோம், இப்போ அவர் எங்கள் கூட இல்லை. அப்போ யோசிச்சு பாருங்க, 20 வருஷமாக நடந்த துரோகம், 20 வருஷமாக நடந்த சித்திரவதை எவ்வளவு அனுபவிச்சிருப்பாங்க அந்த அம்மா. அப்போ அந்த அம்மாவோட மனசு தைரியத்தை வரவழைச்சு நம்பிக்கையோட ஃபேஸ் பண்ணதால ரெண்டு பசங்களை வளர்த்து படிக்க வச்சு நல்ல பதவியில் உட்கார வச்சு ரெண்டு பேரும் விருப்பமான பெண்களை கல்யாணம் பண்ணி அந்த பெண்களும் தாங்கு தாங்குன்னு தாங்கி இன்னைக்கு அந்த அம்மா 6 மாதம் கலெக்டர் வீட்லேயும் 6 மாதம் டாக்டர் வீட்டிலையும் எவ்வளோ எக்ஸலண்ட் இல்லை, கேட்க கேட்க எவ்வளோ இனிமையாக இருக்குது இல்லை. ஸோ இதுதான் நீங்கள் படக்கூடிய கஷ்டத்துக்கு பலன் இல்லைன்னு சொல்கிறீங்களே, எப்படி பலன் இல்லாமல் போகும்?
யார் சொன்ன பலன் இல்லைன்னு? பலன் இருக்குது. ஆனா நம்ம உடனுக்கு உடனே அந்த பலனை எதிர்பார்க்கிறோம். அது நடக்கலைன்னு சொன்ன உடனே பலகீனமா மாறி நிற்கிறோம். ஸோ இப்போ இந்த விஷயம் மட்டும்தானா? இப்போ பெண்களுக்கு என்ன பாதிப்பு? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு நல்ல கணவர், ரெண்டு குழந்தைங்க. கணவர் காலையில் வேலைக்கு போனார்னா நைட்டு தான் வருவார். என்கிட்ட அன்பா இல்லை பாசமா இல்லைன்னு சொல்லி நான் வந்து ஒருத்தர் எனக்கு நண்பராக அறிமுகமானார் ஃபேஸ்புக்கில். பேசணும், பழகணும். அவரோட அன்பு என்னை திக்கு முக்கு ஆட வச்சுது. நான் உன் கூட வாழணும் வாழணும் வாழணும்னு சொல்லி சொல்லியே என் மனசை கலைச்சாரு. ஒரு நாள் லெட்டர் எழுதி வச்சுட்டு நான் பாட்டுக்கும் கிளம்பி போயிட்டேன் அவர் கூட. ஃபஸ்ட்டு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் வாழ்க்கை நல்லா போச்சு. வேற ஒரு இடத்துக்கு போய் நாங்கள் வந்து லைஃப்பை ரன் பண்ணோம். அதுக்கப்புறம் அவர் எங்கள் வீட்டில் எனக்கு கல்யாணம் பண்ண சொல்கிறாங்க, இல்லைன்னா எங்கள் வீட்டில் அப்பா அம்மா வந்து செத்து போயிடுவோன்னு சொல்லி மிரட்டுறாங்க, அதனால் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நான் வந்து உன்னை அப்பப்போ பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சண்டை ஆரம்பிச்சுது. ஒன்றை நம்பி தானே என்னோட 2 குழந்தைங்களையும் விட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அழுவுனேன். அதுக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது, எனக்கு எங்கள் அம்மா முக்கியம், எங்கள் அப்பா முக்கியம் அப்படின்னு சொல்லி என்னை விட்டு விலகிட்டாரு. இன்னைக்கு நான் எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னை கண்டிப்பா எங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. என் கணவர் தங்கமானவர். என் கணவருடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கணவர் கிடைப்பாரான்னு சொல்லி இந்த ஆளை வச்சு நான் கம்பேர் பண்ணும்போது நான் எவ்வளோ பெரிய துரோகியாக மாறி இருக்கேன்னு சொல்லி கடவுள் நிச்சயமாக எனக்கு எந்த இடத்துலையும் சந்தோஷத்தை கொடுக்க மாட்டாருன்னு சொல்லி எனக்கு பத்தாத குறைச்சலுக்கு எனக்கு உடம்புல கேன்சர் கட்டியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீ வாழப்போவது கொஞ்ச நாட்கள் தான், அதுக்குள்ளே என்னோட 2 குழந்தைகளை பார்த்துடணும், அதுக்காக நீங்கள் ப்ரே பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நம்ம ப்ரே பண்ணுறோம், ப்ரே பண்ணாமலாம் இல்லை. ஆனால் பாவங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தை கொடுக்குதுன்னு தெரிஞ்சும் அந்த பாவத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு கடவுளையும் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோன்னும் போது எவ்வளோ ஒரு வலி வலிக்குது தெரியுமா? ஸோ பாவம் செய்கிறவர்கிட்ட கடவுளுடைய சகவாசமே இருக்காதுன்றதை ஏன் புரிஞ்சிக்காம இப்போ வரைக்கும் நாம் ஒரு மோசமான சூழ்நிலைகளை தள்ளப்பட்டுட்டு இருக்கோன்றதா நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ பல விஷயங்கள் நம்ம மாறணுங்க.
எப்படி அந்த அம்மா, ஒரு அம்மா தன்னுடைய மகனை கலெக்டருக்கும் டாக்டருக்கும் படிக்க வச்சு அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ அவங்க நம்ம ரோல் மாடலாக நீங்கள் எடுத்துக்கலாம்ல. ஸோ உடனே பலன் அளிக்காது, 20 வருஷம் கழிச்சு பலன் அளிக்குது, யோசிச்சு பாருங்க. ஆனால் இப்போ நீங்கள் இல்லை என் கணவர் சரியில்லை, ஆனால் நான் திட்டுவேன், போவேன், வருவேன், அவர் மேலே கோவப்படுவேன் அப்படின்னு நீங்கள் அரகண்டாக மாறினீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் கிடைக்காம கடைசி வரைக்கும் இப்படி போனவங்களும் ஜாஸ்தி. ஸோ லாஸ்ட்டு வரைக்குமே போனவங்க கூட ஜாஸ்தி. ஸோ என்ன நடந்தாலும் சரி, என் குழந்தைக்காக நான் வாழ்வேன், எனக்காக நான் வாழ்வேன், என் கடவுளுக்கு நல்ல குழந்தையா நான் நிச்சயமாக பெயர் எடுப்பேன்னு சொல்லி அந்த நம்பிக்கை, துன்பத்திலையும் அந்த நம்பிக்கையோடு வாழ்ந்து பாருங்களேன், ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை ஏற்படுத்த முடியும். இங்கே எல்லாரும் நினைக்கிறாங்க எனக்கு பிடிச்சமான வாழ்க்கையில வாழ்ந்தா தானே ஆனந்தமான வாழ்க்கை வாழ முடியும்னு. நீங்க சொன்னது கரெக்டு. ஆனா என்னுடைய லைஃப்ல நீங்க நம்பிக்கையோடு புரிஞ்சுக்கோங்க, நம்பிக்கையோடு துன்பத்துல கூட இருந்தீங்கன்னா ஆனந்தமான வாழ்க்கையை வாழ்வதற்கு உண்டான அத்தனை வழிகளும் இங்க இருக்குதுன்றதை நீங்க தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். பல திருப்பங்கள், பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். ஆனா நீங்க எதை வச்சு உங்க வாழ்க்கைய முடிவு பண்றீங்களோ அதுவே உங்களை காக்கும், அதுவே உங்களை அடுத்தடுத்த இடத்துக்கும் அழைச்சிக்கிட்டு போகும். ஸோ எத்தனை பேருக்கு பாவங்கள் செய்யக்கூடாது, அதே போல என்னுடைய கணவர் என்னை கேவலமாக நடத்தினாலும் நான் என்னைக்கும் என்னுடைய நல்ல செயல்களை மட்டும்தான் செய்வேன்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர்? ஸோ இதெல்லாம் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ யாரையும் எதிர்கொள்ளாமல், யாரையும் எதிர்த்து பேசாம, நாம பாட்டுக்கும் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிறவங்களுக்கு கடவுள் மிக பெரிய ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில் நடத்தியே தீருவார்னு சொல்லி மறுபடியும் எல்லாருக்கும் ஹாப்பி உமன்ஸ் டே சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழி.
அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.